லவ் ஜிஹாத் இது வந்து நம்ம இந்தியாவுல, அதுலயும் பொதுவா கேரளாவுல அதிகம் பிரபலமான வார்த்தை அது. ஏதோ அவங்க பிளான் பண்ணி திருமணத்தை முடிக்கிறதுக்காக, இஸ்லாத்தை இணைக்கிறதுக்காக இப்படிலாம் பிளான் பண்ணி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு படமா கூட எடுத்து வெளியில விட்டு கடைசியில அது ஒண்ணுமே இல்லாத கோர்ட்டும் வந்து தீர்ப்பு சொல்லிடுச்சு, இதெல்லாம் வந்து தேவையில்லாதது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ட்டு கோர்ட்டும் தீர்ப்பு கூறியிருக்குது. இந்த ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம், இது வந்து காதல் வந்து இப்போ உள்ள சினிமாக்கள்லாம் பார்த்து அந்த இலசுகள் வந்து மனசு வந்து அப்படியே பிறழ்றது அந்த ஏஜ்ல இது சகஜம். ஒருத்தன் அப்படி பாக்குறான், அவனுக்கு வந்து அவன் கற்பனையில ஒரு பெண் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், என்னுடைய மனைவி நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் கற்பனை பண்ணி வச்சிருப்பான். அதே இது சாயல்ல ஒரு பொண்ணு வந்துச்சுனாக்க அவன் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சிருவான். கடைசியில் அந்த பொண்ணும் இவனா சுத்த ஆரம்பிக்கும். இது வந்து இயற்கையா நடக்கிறது. இதெல்லாம் பிளான் பண்ணி திட்டமிட்டு அதுக்கு ஒரு குரூப் இருந்து இதெல்லாம் செயல்படுத்துறது அப்படிலாம் வந்து எங்கேயுமே கிடையாதுங்க. இஸ்லாமும் அப்படி சொல்லவும் கிடையாது. இஸ்லாத்துல அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. முதல்ல நபிகள் நாயகத்திட்ட போய் ஒரு ஆள் போய் சொல்றாப்புல, நான் வந்து திருமணம் முடிக்க போறேன் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவங்க கேக்குறாங்க, நீ அந்த பொண்ணை பாத்தியா நீனு? இல்ல நான் பாக்கல, என்னுடைய அக்காவும் அம்மாவும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. இல்ல நீ போய் அந்த பொண்ணை போய் பாரு, பேசு, அந்த பொண்ணோட அதாவது ஒரு துணையோட மகரம்னு சொல்லுவாங்க, அதாவது அப்பா, அண்ணன், தம்பி, இந்த மாதிரி குடல்வாதி சொந்தங்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட சேர்ந்து நீ அந்த பெண்ணோட பார்த்து பேசு, பிடிச்சிருந்தா திருமணம் முடிச்சுக்கோ, அப்படி இல்லைன்னா வேற பொண்ணை பாத்துக்க. ஏன்னா கல்யாணம் முடிச்சுட்டு இப்ப தலாக்கு அது இதுன்னு பிரச்சனையில வராம இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு மெத்தடா கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கும் போது அவ அழகுக்காகவும் அவளுடைய சொத்துக்காகவும் அல்லது அவளுடைய மார்க்க அறிவுக்காகவும், இந்த மூணு எடுத்துப்பாரு. முதல் ரெண்டை விட்டுடு, மார்க்க அறிவு உள்ள, அதாவது இஸ்லாமிய ஒழுக்கங்களை பேணக்கூடிய ஒரு பெண்ணா இருந்துச்சுனாக்க அவளை தேர்ந்தெடுத்து அதுல நீ வாழ்க்கையில வெற்றி பெற்றுக்கோ அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு அழகு வந்து மோகம் 30 நாள், ஆசை 60 நாள்ங்கிறாங்களா, அது மாதிரி ஒரு 30 நாள் 60 நாள் முடிஞ்சு போயிடும். பணமும் அதே மாதிரிதான். நன்னடத்தை உள்ள பெண்ணா பார்த்து நீ திருமணம் முடிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம். இதுதான் வந்து ரூல் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறதுக்கு. ஆனா இங்க வந்து நடக்கிறது வந்து அந்த பெண் வந்து ஹிந்துவா இருக்கிறாங்க. இப்ப நம்ம படத்துல பாக்குற இந்த ஜோடி வந்து இப்ப சமீபத்துல நம்ம யூடியூப்ல நிறைய பேட்டிகள்லாம் கொடுக்குறாங்க. அதனாலதான் அந்த போட்டோ எடுத்து போடுறோம். அவங்களே இப்ப பேட்டி கொடுக்கறதுனால தான் அதை எடுத்து போடுறோம் நம்ம. அந்த பையன் கூட என்ன சொல்றாப்புல, நாங்க வந்து சர்வசாதாரணமா அப்படியே பேசிட்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணு காலேஜ்ல படிக்கிறப்ப ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. அது வந்து திருமணமா முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ஒரு பிளான் பண்ணிலாம் செய்யல. ஆனா வரக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்து என்ன மோசமான வந்து நீங்க ரெண்டு பேரும் அவன் வந்து பிளான் பண்ணி செஞ்சுட்டான், அந்த பிளான் பண்ணிலாம் செய்யணும்னு இஸ்லாத்துல அப்படி ஒரு அந்த அந்த அளவு இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய பையனாவும் தெரியல. ஒரு இஸ்லாத்தை கண்டினியூ ஃபாலோ பண்ணக்கூடிய பையன் வந்து இன்னொரு அவன் அந்நிய பெண்ணோட போய் இந்த மாதிரிலாம் பேச மாட்டாப்புல முதல்ல. என்னங்க, அது வந்து இஸ்லாம் தடை செய்யுது. தனிமையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிட்ட போய் நீ போய் காதல சொல்றதும் அந்த பெண்ணோட தனிமையில இருக்கிறதும் திருமணத்துக்கு முன்னாடியே இது வந்து இஸ்லாம் வந்து வன்மையா கண்டிக்குது. அப்படிப்பட்ட அது வந்து எப்படி இஸ்லாமிய நடைமுறைன்னு நீங்க சொல்றீங்க? அது வயசுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அது அது வந்து எந்த ஏஜ்லயும் வரும், எந்த மதத்தையும் அந்த மதத்தை பார்த்தெல்லாம் வராது, ஃபேஸை பார்த்து தான் வரும். முகத்தை பார்த்தோன்னே இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா அவன் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சிருவான். இதுதான் உண்மையை ஒழிஞ்சு இதுக்காக பிளான் பண்ணிலாம் இஸ்லாத்தை வளர்க்கணும்னா அவசியம் எல்லாம் கிடையாது. அப்படி இஸ்லாமும் சொல்லவும் கிடையாது. அந்த பையனும் இஸ்லாமிய இதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய பையனும் இல்லை. ஏன்னா முதல்ல போயிட்டு தீகா குரூப்ல போயிட்டு திருமணத்தை முடிச்சிருக்கிறாப்புல. பாருங்க, மதமே தேவையில்லைங்கிறவங்க அவங்க அந்த குரூப்ல போய் தான் இவங்க வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஊருக்காக வந்து பள்ளிவாசல்லையும் பண்ணிட்டு அங்கே போய் கோயில்லையும் பண்ணிட்டு இப்ப 3-4 திருமணங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த சட்டத்துல வரும்? அது இஸ்லாத்துல வருமா? இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டை தான் போயிட்டு இருக்குது. ஆக இதை வச்சு வந்து இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்றதுக்கு சங்கிகள் தயாரா இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி மதம் விட்டு மதம் மேரேஜ் பண்றதெல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்த்துக்கணும். ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம். அந்த பெற்றோர்கள் சம்மதிச்சாக்க ஓகே. இப்போ அவங்க பெற்றோரே வந்து அந்த பொண்ணோட பெற்றோர் வந்து அருவா தூக்கிட்டு வந்து வெளில வந்து நிக்கிறாப்புல. அந்த பையனை ஒரு ஜோக்கா சொல்றாப்புல, ஏய் அந்த பாரு உன் அப்பா வந்திருக்கிறாப்புல வெளியில அப்படின்னு. இந்த பொண்ணு அப்படி பார்த்துட்டு இங்க ஏய் அப்பா அருவாவோட வந்திருக்கிறாரு அப்படின்னு சிரிச்சுட்டு சொல்லிச்சான். ஏய் அருவாவோட வந்து என்ன விட்டு வந்திருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு ஒரு ஜோக்காவே சொல்றாப்புல. அது திருநெல்வேலி லாங்குவேஜ்ல அந்த ஸ்லாங் வந்து நல்லா ஒரு ஜோக்காவே பார்த்தேன் நான் அந்த வீடியோவை. ஆக இதெல்லாம் வந்து தவறான முன்னுதாரணம். ஏன்னா இஸ்லாத்திலேயே வந்து எத்தனையோ ஏழை பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமையினால திருமணமாகாம இருக்கிறாங்க. அவர்களை பார்த்து நீங்க வந்து திருமணம் முடிச்சுங்க. அதை விட்டுட்டு இது மாதிரியான காதல் வலைகள்லாம் விழுந்து நீங்களும் வீணா போய் உங்களுடைய குடும்பத்தையும் வீணாக்கி சமூகத்துக்குள்ள பதட்டத்தையும் உண்டு பண்றீங்க. அதுலயும் வந்து வன்னியர் குரூப்லாம் வந்து ஜாதி விட்டு ஜாதி பண்ணா கொலையை பண்ணிடுறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர். இதெல்லாம் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்க கல்யாணம் பண்ணி என்ன சாதிக்க போறீங்க?
ஒரு வாரம் 10 நாள் நல்லா ஜாலியா இருப்பீங்க, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு வந்து வாழ்க்கை கசந்துரும். அந்த பெண்ணை வந்து திட்ட ஆரம்பிப்பீங்க, சண்டை வரும், டைவர்ஸ்ல போக முடியும், அந்த பெண்ணை வீட்டுக்கும் போக முடியாது, இங்கேயும் வர முடியாது. இது மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. அதனால வந்து மேக்சிமம் அந்த மதம் விட்டு மதம் திருமணம் முடிக்கிறது, ஜாதி விட்டு ஜாதி திருமணம் முடிக்கிறதுனா பெற்றோர்கள் அனுமதியோட செஞ்சீங்கன்னா ஓகே. அந்த பெண்ணியான சுத்த மொத்தமா அனுமதி கேட்டு, பெற்றோர்கள் தாய் தகப்பனுடைய அனுமதி கேட்டு நீங்க நடத்தினீங்கன்னா அது ஓகே. அது இல்லாம அவர்களை பாய்ச்சிக்கிட்டு நீங்க செய்யறது அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை நீங்க வீணாக்குறீங்க, சமூகத்திலையும் பதற்றத்தை உண்டு பண்றீங்க. அந்த தாய் தகப்பன் வந்து சரி என் மகன் வந்து நல்லபடியா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்னு விட்டா கூட கூட இருக்கிறவங்களாம் விட மாட்டான். டேய் என்னப்பா மதம் விட்டு மதம் போயிட்டான் உன் மகன், நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிற, நீலாம் ஒரு ஆம்பளையாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிக் ஏத்தி விடுவானுங்க. இதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜாதி ரீதியா, ஏ அவன் என்ன ஜாதி எப்படி கல்யாணம் பண்ணியிருக்கான், அது நம்ம ஜாதிக்கும் ஒத்து வருமா, நம்ம சொன்னதுனால எப்படி ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொல்லி அவனை கிண்டி விட்டு அவன் அருவா தூக்கிட்டு போயிட்டு அவன் வாழ்நாள் ஃபுல்லா ஜெயில போய் கிடப்பான், கடைசியில கொலையை பண்ணிட்டு. இதெல்லாம் வந்து தேவையில்லாத பதட்டங்களை உண்டு பண்றது சமூகத்துல. இதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துக்கணும். இந்த ஜாதி விட்டு ஜாதி பண்றது, மதம் விட்டு மதம் பண்றது தயவு செஞ்சு நிறுத்திங்க. நான் சொல்றது மாதிரி பெற்றோர்களோட அனுமதி இருந்துச்சுன்னா மட்டும் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. உங்களால மற்றவர்களை வெட்டுக்குத்துக்கு ஆளாக்காதீங்க. இந்த சமூகம் வந்து இப்பதான் வந்து ஓரளவு படிச்சு ஓரளவு நல்லா முன்னுக்கு வந்துகிட்டு இருக்குது. அரசு வேலையெல்லாம் பெற்று நல்ல ஒரு இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல உங்களை போன்ற இளைஞர்கள் ஒரு சில பேர் செய்யக்கூடிய தவறுகள் வந்து காலகாலத்துக்கு அந்த மக்களை வந்து பிரிக்குது, சமூகத்தை பிரிக்குது, சமூகத்துல பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுது. எனவே இந்த காதல்னு சொல்லக்கூடிய இந்த லவ் ஜிஹாத் அதெல்லாம் சும்மா புரபகண்டா பண்றாங்கல்ல சங்கிகள், அதுக்கு வந்து நீங்க வந்து தூபம் போடாதீங்க. நீங்க வந்து இஸ்லாமிய பெண்களை எத்தனையோ பேர் முதிர்கண்களா வீடுகள்ல இருக்கிறாங்க, அந்த பெண்களை பார்த்து திருமணம் முடிச்சிருக்கீங்க. அதை விட்டுட்டு வேறு மதம் வேறு ஜாதின்னு போயிட்டு திருமணத்தை முடிச்சு நீங்களும் அழிவை கொண்டு போய் அந்த சமூகத்தையும் அழிவு கொண்டு வராதுங்க. அதான் நாம சொல்றது.